அன்வின் இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே அடியார்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நியமத்துக்கள் அனைத்தும் உன்னதமானது அது விசேஷமானது அதற்கு ஒரு மதிப்பீடு செய்ய முடியாது என்பதற்கு ஹக்க சுபகான ஹூவத்தாளா அதை ப்ரூஃப் பண்ணக்கூடிய ஒரு ஞாமத்தா அல்லாஹ் எங்களுக்கு பார்வையை நசீபாக்கிருக்கிறான் மேலான பிரியார் ஹல்லே சகோதரல்லே ஒரு மனிதனுடைய கண்களுக்குள்ளால் அல்லாஹ் இருபது மில்லியனுக்கும் படைத்திருக்கிறான் ஒரு மனித வெற்றி அவருக்கு மேற்பட்ட நிறங்களை அவருக்கு முன்னால் எடுத்து காண்பித்தால் அல்லாஹ் அந்த பார்வைக்கு ஒவ்வொரு நிறத்தையும் தனித்தனியாக பிரித்து அறியக்கூடிய ஒரு சக்தியை அல்லா மனிதனுடைய பார்வைக்கு கொடுத்திருக்கிறான் அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாவின் நல்லடியார்களே நாங்கள் பார்க்குறோம் வாலிபர்கள் அவருடைய மொபைல் ஃபோனில் கேமராவில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க எடுக்கக்கூடிய ஃபோட்டோ தெளிவாக வர வேண்டும் என்பதற்காக வேண்டி விலை கூடிய பெருமதியான கேமரா சிறந்த ஒரு ஃபோனை வாங்குறாங்க ஒரு ஆய்வின் முடிவின் பிரகாரம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பார்வை அந்த போனை விட அந்த மொபைல் போனை விட ஐநூத்தி இருபத்தி ஆறு மெகா பிக்சல் வெளிச்சம் கொண்டதுதான் அல்லாஹ் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பார்வை அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹின் நல்லடியார்களே அவ்வளவு தெளிவான பிரகாசமான பார்வையை அல்லாஹ் அடியார்களுக்கு கொடுத்திருக்கிறான் ஆனால் மனிதர்கள் இந்த பார்வையை இரண்டு விதத்தில் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க ஒரு கூட்டம் நல்லத்துக்கு யூஸ் பண்றாங்க நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க இன்னொரு கூட்டம் இருக்கிறாங்க பாவத்துக்கும் அனாச்சாரத்துக்கும் அசிங்கத்துக்கும் ஆபகாசத்துக்கும் இந்த பார்வையை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கிறாங்க அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே முதலாவது நாங்கள் வழங்கி கொள்ளோடும் எங்களோட மார்க்கம் எங்களை இஸ்லாமிய மார்க்கம் இந்த சரியான ஒரு மனிதனுடைய செவிப்புலனை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மியூசிக் ஹராமாக்கியிருக்கிறது இந்த மார்க்கம் ஒரு மனிதனுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கொலையை ஹராமாக்கியிருக்கிறது இந்த மார்க்கம் ஒரு மனிதனுடைய கல்பை உள்ளத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பொறாமையையும் வஞ்சகத்தையும் மகஸ்துதியையும் இந்த மார்க்கம் ஹராமாக்கியிருக்கிறது ஒரு மனிதனுடைய நாவை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அடுத்தவனை பற்றிய குறை பேசுவதையும் புறம் பேசுவதையும் பொய் சொல்லுவதையும் போன்ற விடயங்களை என்னுடைய மார்க்கம் ஹராமாக்கியிருக்கிறது இதை போலதான் ஒரு மனிதனுடைய மானம் மரியாதை அவனுடைய வம்சாவளி அனைத்தையும் பாதுகாப்பதற்காக வேண்டி என்னுடைய மார்க்கம் சினாவை ஹராமாக்கியிருக்குது இதைப்போல ஒரு அடியான் ஒரு மனிதன் பல தர பல விடயங்களில் பல விதமான பாவங்களில் பீடிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி என்னுடைய சரியான எம்முடைய மார்க்கம் அந்த மனிதனுடைய பார்வைக்கு ஒரு கொண்டோலை கொடுத்திருக்குது நினைச்சத்தை பார்க்க முடியாது கிரகங்களைப் போல ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு பார்வை பார்க்க முடியாது என்னுடைய மார்க்கம் இந்த அடியார்களுடைய பார்வைக்கு ஒரு வரையறையை வைத்திருக்கிறது இன்னைக்கு பலர்கள் கேட்கக்கூடிய விஷயம்தான் பெண்களுடைய விஷயத்தில் குரான்லையும் ஹதீஸ்லையும் நம்முடைய மார்க்கத்தில் பெண்களுடைய ஹிஜாபை பற்றி பேசியிருக்குது பெண்களுடைய ஹிஜாபை பற்றி பேசப்பட்டிருக்குது ஆண்களுக்கு ஹிஜாப் இருக்குதா ஆண்களுக்கு ஹிஜாப் இருக்குதா அன் இஸ்லாமிய சகோதரர்களே என்னுடைய இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுடைய ஹிஜாபை பத்தி பேசுவதற்கு முன்னால் ஆண்களுடைய ஹிஜாபை தான் குர்ஆன்ல பேசியிருக்கிதே பெண்களுடைய ஹிஜாபை பத்தி பேசுவதற்கு முன்னால நம்முடைய மார்க்கம் ஆண்களுடைய ஹிஜாபை பத்தி தான் குர்ஆன்ல பேசியிருக்கிதே அல்லாஹ் ரசல்லல்லாஹு அலைஹி பார்த்து சொல்றான் குல் நபியே நீங்க சொல்லுங்கோ

வயஹ்பது புரூஜகும் அவங்கள அபத்தை பாதுகாக்கு பாதுகாக்குமாறு சொல்லுங்க யார் ரசூல் அல்லா அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹின் நல்லடியார்களே ஒரு பெண் இருக்கிறாள் அவளுடைய ஆடை பரிபூர்ணமாக அவளுடைய உடம்பை மறைத்த கருப்பு நிற ஆடையை அணிந்திருக்கிறாள் எந்த ஒரு ஆணுக்கும் எந்த ஒரு மனிதருக்கும் அவளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பகுதியையும் அவள் காட்டுவது கிடையாது பரிபூர்ணமான ஒரு ஹிஜாபுடன் இருக்கிறாள் அன் இஸ்லாமிய சகோதரே இந்த ஹிஜாப் இது ஒரு பூர்த்தியான ஹிஜாபு கிடையாது இது ஒரு பகுதியை அணிந்திருக்கிறாள் எப்பொழுது அந்த பெண் அவள் அணிந்திருக்க கூடிய ஹிஜாபுடன் சேர்த்து அவளுடைய பார்வைக்கு ஹிஜாபை கொடுக்கவில்லையோ அதுவரைக்கும் பூர்த்தியான ஹிஜாப் உள்ளொரு பெண்ணாகவள் மாறமாட்டாள் ஏன் குரான்ல அல்லா சல்லா வாலி வசல்ல பார்த்து சொல்றான் யார் அசூர் அல்லா யார் சூர் அல்லா அவங்களோட முஸ்லிமான முக்மீனான சஹாபாக்களுக்கு பார்வையை தாழ்த்துமாறு சொன்னீங்க இல்லையா அதை போல முஸ்லிமான பெண்களுக்கும் சொல்லுங்கோ பார்வையை தாழ்த்திக் கொள்ளுமாறு அபத்தை பாதுகாக்குமாறு சொல்லுங்கோ யார் அசூர் என்பதாக குரான் அல்லாஹ் ஆண்களுடைய பெண்களுடைய ஹிஜாபை குர்வான் அல்லா சமத்துவமாக பேசி கொண்டிருக்கிறான் அன் இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லே இந்த ஆயத்து வேணால அல்லாமா இவருகையும் ஜோஸ் ரஹமத்துலாஹி அலேஹி ஒரு விளக்கத்தை பதிவு செய்கிறாங்க குரான் அல்லாஹ் பார்வையை தாழ்த்துமாறு கூறிட்டு ஏன் அபத்தை பாதுகாக்குமாறு பேசியிருக்கிறான் பார்வையை தாழ்த்துங்கோ அந்த பார்வையின் ஊடாக தீபத்தை பேசுறாதீங்க என்று பேசியிருக்கலாம் பார்வையை தாழ்த்து கொள்ளுங்கோ உன்னோட பார்வைக்கு தென்படக்கூடிய விடயத்தை களவெடுத்து விடாதீங்கோ என்பதாக பேசியிருக்கலாம் ஏன் குரான்ல பார்வையை தாழ்த்துங்கள் அபத்தை பாதுகாருங்கள் என்பதாக அல்லாஹ் குரான்ல பேசிக்கொண்டிருக்கிறான் என்ற ஒரு ஹிக்மத்தை இந்த நுட்பத்தை அல்லாமா இவருகையும் ஜோசர் ரஹத்துல அலேஹி தன்னுடைய கிதாபில பதிவு செஞ்சிருக்கிறான் சொல்றாங்க மன் அத்துலக பசரஹு யாரொரு மனிதர் யாரொரு மனிதர் அவருடைய பார்வை அவருடைய கொன்றோலை விட்டு விலகி விடுகிறதோ ஒரு மனிதர் இருக்கிறார் அவரே ரோட்ல பைக் ஓடி போறாரே வாகனம் ஓடி போய் கொண்டிருக்காரே அவருடைய வாகனம் அவருடைய கட்டுப்பாட்டை மீறுமாக இருந்தால் அவருடைய கட்டுப்பாட்டை மீறுமாக இருந்தால் அதனுடைய முடிவு அவர் ஏதோ ஒரு இடத்தில் அவருடைய உயிரை இழக்க வேண்டிய ஒரு நிலைமை உண்டாகும் இதை போல எந்த ஒரு மனிதனுடைய பார்வை அவனுடைய கொன்றோலை விட்டும் நீங்கி விடுகிறதோ சொல்றாங்க அந்த மனிதனை அந்த பார்வை நேரடியாக ஜினாவின் பக்கம் கொண்டு போய் விடும் நேரடியாக ஜினாவின் பக்கம் கொண்டு போய் நிப்பாட்டி விடும் இதனால தான் அல்லாஹ் குரான்ல பார்வையை தாழ்த்தங்கள் பாதுகாத்துக்கோங்கோ என்பதாக குரான்ல பேசியிருக்கிறான் அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹின் நல்லடையார்களே ஹாக்கிம் ஷரீஃபில் பதிவு இருக்கக்கூடிய ஹதீஸ் சொன்னாங்க சல்ல அல்லம் எவ்வாறு ஒரு மனிதன் ஒரு மிருகத்தை வேட்டையாடுவதற்காக ஒரு அம்பை பாவிக்கிறானோ இதனைப் போன்று மனிதர்களை வேட்டையாடுவதற்காக பாவிக்க கூடிய ஒரு அம்புதான் மனிதர்கள் பார்க்கக்கூடிய பார்வை என்று நாங்கள் சொல்லா செல்லம் ஹாக்கி மேல் பதிவு செய்யப்பட்ட ஹரீஷ் நாங்கள் சொல்லா செல்லம் அந்நதொரா சஹ்மும் சிஹாம் இவிலி சமஸ்மும் மனிதன் பார்க்கக்கூடிய பார்வை இந்த பார்வை ஷைத்தானுடைய நஞ்சூட்டப்பட்ட அம்புகளில் ஓர் அம்பாக இருக்கிறது சொன்னாங்க சொல்லா செல்லம் பார்வையினூடாக ஒரு அடியான் ஒரு ஹராத்த பார்க்கிறான் ரசிக்கிறான் ஹராத்த சிந்திக்கிறான் ஹராத்தோட இருக்கிறான் இவருடைய பார்வையை இவருடைய பிரைவேட் பார்ட்ஸ் அதனை உறுதிப்படுத்துது இவர் பார்க்கிறாரு ரசிக்கிறாரு ஹராத்த சிந்திக்கிறாரு நாள் போகக்குள்ள இவரும் சினாஷிய கூட நிலைமைக்கு வந்துறாரு சொன்னாங்க சொல்லாசல்லம் வல் ஃபர்ஜ் யு சத்ய குதாலிக்க அவருடைய ஃபர்ஜ் அவருடைய அந்தரங்கமான பகுதி அவருடைய பார்வையை சில கட்டத்தில் உண்மைப்படுத்தி விடுகிறது சில கட்டங்களில் ஜினா செய்து விடுகிறான்